கடலூர் அருகே காலணி தொழிற்சாலை அமைக்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று அறிவித்த நிலையில் இன்று விவசாய சங்கங்களுடன் கிராம மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தேவநாதன். வணக்கம் தேவநாதன், என்ன கோரிக்கையை முன்வைத்து கிராம மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? அவர்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
கடலூர் அருகே உள்ள கொடுக்கன்பாளையம் பகுதியில நூற்றி அறுபத்தி நான்கு ஏக்கர் வந்து அரசு நிலம் உள்ளது. இந்த அரசு நிலத்தை பார்த்தோம் அப்படின்னா பல தலைமுறைகளாக அப்பகுதியில் இருப்பவர்களும் முந்திரி விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளும் வந்து அதில் கட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு இந்த நிலங்களை கையகப்படுத்தும் பணியில அரசு அதிகாரிகள் ஈடுபட்ட போது அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அந்த எதிர்ப்பை மீறி அந்த பகுதியில் இருந்த முந்திரி மரங்கள் அழிக்கப்பட்டு அந்த இடம் வந்து கையகப்படுத்தப்பட்டது. தற்போது பார்த்தோம் அப்படின்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள்ல வந்து அப்பகுதி மக்கள் வந்து குடியிருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் பார்த்தோம் அப்படின்னா நேற்று வந்து கடலூர் மாவட்டத்திற்கு வந்த முதல்வர் வந்து அந்த கொடுக்கன்பாளையம் பகுதியில நூற்றி ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்புல எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டுல மிகப்பெரிய ஒரு தோல் அல்லாத காலணி தொழிற்சாலை வந்து அமைக்கப்படும் என்றும் இதுல வந்து பன்னிரெண்டாயிரம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்றும் ஒரு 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 அறிவிப்பை வந்து வெளியிட்டார். இதனால் வந்து மீண்டும் அந்த பகுதியில் இருக்க வீடுகள் அப்புறப்படுத்தப்படும் என்ற அச்சத்தில் அப்பகுதி மக்கள் வந்து தற்போது அங்கு ஒரு காத்திருப்பு போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இது தொடர்பான வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருப்பதாகவும் நீதிமன்றத்தில் வந்து தங்களுக்கு அதுக்குரிய தீர்ப்பு வரும் வரை எங்க தங்களை இந்த பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தக்கூடாது என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தும் இப்பகுதியில் அதுமாதிரி ஒரு காலனி தொழிற்சாலை வந்தால் சுற்றுப்பகுதி கிராமங்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகும் என்ற கோரிக்கையை முன்வைத்தும் தற்போது அப்பகுதி மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.